delhi Jantar மந்தரில் விவசாய விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாய விளைபொருட்களுக்கு லாபகரமான விலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக delhi ஜந்தர் மந்தரில் தமிழக விவசாயிகள் மண்டை ஓடுகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் பெண்கள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக விவசாயிகள் பங்கேற்றனர். இந்த போராட்டத்தின் போது பெண்கள் உள்பட சில விவசாயிகள் திடீரென செல்போன் கோபுரம் மற்றும் மரத்தின் மீது ஏறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்கு சென்ற delhi போலீசார் மற்றும் துணை ராணுவ படை வீரர்கள் செல்போன் கோபுரம் மற்றும் மரத்தின் மீது ஏறி போராட்டம் நடத்திய விவசாயிகளை கீழே இறக்கினர். இந்த போராட்டம் காரணமாக delhi ஜந்தர் மந்தரில் பரபரப்பு நிலவியது.
அழிஞ்சிருச்சு, ஒன்றுமே இல்லை. விவசாயிங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் விவசாயிங்க இறந்துட்டாங்க. அதனால் எங்கள் மேகதாதுல வந்து விவசாயிங்க அணை கட்டக்கூடாது, அதனால் அது அனுமதி கொடுக்கக்கூடாது. அது இல்லாமல் எங்களுக்கு விவசாய கடன் வந்து சார் ஒரு லட்சம் ஒரு லட்சம் கோடி வந்து இருக்குது. அதனால் அந்த ஒரு லட்சம் கோடியும் தள்ளுபடி பண்ணணும். கார்பரேட் கம்பெனிக்கு வந்து முப்பது லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாராளுமன்றத்தில் எங்களுக்கு பாஸ் பண்ணி எங்களுக்கும் ஒரு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணணும்.